விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டுக்கு பிறகே விழுப்புரத்தில் பெருவெள்ளம் வந்தது என்று மக்கள் பேசுவதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ. லியோனி தெரிவித்தார். விக்கிரவாண்டியில் மாநாடு போட்ட பிறகு விளங்காமல் போனதாக மக்கள் பேசுவதாகவும், நல்ல விஷயம் நடந்தால்தான் அந்த ஊரில் நல்லது நடக்கும் என்றும் குறிப்பிட்டார்.
65 வயசாகுது எனக்கு. இது வரைக்கும் என் சர்வீஸ்ல இப்படி விழுப்புரத்துல வெள்ளம் வந்து அந்த அம்மன் கோயிலோட சிலையெல்லாம் அடிச்சுட்டு போகுது, ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போகுது. என் கண்ணால் இப்படி நான் பார்த்ததே இல்லை. ஏக்கா இப்படி நடக்குதுன்னு ஒரு கிழவி சொல்லுது. என்னைக்கு வந்து இந்த பாலா போன பிறகு இந்த விக்கிரவாண்டியில வந்து மாநாடு போட்டாங்களோ அன்னைக்கு விளங்காம போனதுதான் இந்த விழுப்புரம். நான் சொல்லப்பா, ரெண்டு கிழவிய பேசுனதை ஒட்டு கேட்டேன் நான். அதாவது ஒரு நல்ல விஷயம் ஒரு இடத்துல நடந்தாதான் அந்த ஊருக்கு நல்லது நடக்கும். சாதாரண படிக்காதவங்க பேசிட்டு இருக்காங்க, எங்க ஊர்ல இப்படி ஒருத்தர் மாநாடு போட்டு வெள்ளத்துல எங்க ஊர் அழிஞ்சு போச்சு.